கடையில் வாங்குற மாதிரியே soft ஆன பரோட்டாவும் டேஸ்டியான சிக்கன் சால்னாவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பலாம் கஷ்டம் இல்லை, ஈஸி தான். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பரோட்டாக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். ரெண்டு கப்பு மைதா மாவு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் ஜீனி, ஒரு ஸ்பூன் நெய், ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். கால் கப் பால் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அழுத்தம் கொடுத்து இழுத்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவை உருண்டை பிடிச்சிக்கலாம். மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மூணு மணி நேரம் வரைக்கும் ஊற விட்டுக்கலாம். நெய்யும் பாலும் சேர்த்து பிசைஞ்சிருக்கிறதுனால பரோட்டா நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு ஊறட்டும். இப்போ நம்ம சிக்கன் சால்னா ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே நாலு பத்த தேங்காய், ஒரு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு பட்டை, ரெண்டு ஸ்பூன் கசகசா, ஆறு ஏழு முந்திரி பருப்பு போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கல்பாசி, ஒரு பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டையும் இதில் போட்டு சால்னாக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி குக்கரை மூடி வேக வச்சு எடுத்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கணும்னா நம்மளுடைய சூப்பரான சிக்கன் சால்னா ரெடி. சால்னா கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விட்டு இறக்கிக்கலாம். மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பரோட்டாவை திரட்டிக்கலாம். மாவை செய்யறேன்ல, இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நல்லா விரிச்சு விட்டுக்கோங்க. இப்போ மாவை இந்த மாதிரி மடிச்சு மாவை நல்லா ரோல் பண்ணிக்கலாம். இப்போ அது மேலே கையை வச்சு லேசான அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி திரட்டிக்கலாம். இப்போ பரோட்டாவை டவால போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா நம்மளுடைய சூப்பரான பரோட்டா ரெடி. பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனாலும் நம்ம ட்ரை பண்ணா நம்மளால கண்டிப்பாக இதை சூப்பராக செஞ்சிட முடியும். எல்லா பரோட்டாவையும் போட்டு எடுத்தோன்னே இந்த மாதிரி லேசாக அடித்து எடுத்தோம்னா நல்லா லேயர் லேயராக அழகாக வரும். பரோட்டாவும் சால்னாவும் ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லா வந்திருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரம் Lachu Vlogss.